அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் பயனுள்ள வகையில் நம்ம வந்து ஒரு top 50 கொஷின் வந்து கோர்ட் ரிலேட்டடான current affairs வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து 2022 இதே மாதிரி ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொன்னீங்க. இப்போ 2024 வரக்கூடிய தேர்வுக்கும் அதே மாதிரி ப்ரெசென்ட்டாக இப்போ இன்றைக்கி நிலவரப்படி யாரெல்லாம் இருக்காங்க, என்னென்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம வின்னர்ஸ் கிளாஸோட புதிய யூடியூப் சேனல், மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த பிரிவின் கீழ் உயர்நீதிமன்றங்களுக்கு மேற்பார்வையிடும் உரிமை வழங்கப்பட்டதுன்றாங்க. 227. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் உயர்நீதிமன்றம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்கத்தா உயர்நீதிமன்றம். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எந்த உயர்நீதிமன்றம் ஆளுகைக்கு உட்பட்டதுன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல் யார் அப்படின்னா ஆர் வெங்கடரமணி. ஆர் வெங்கடரமணி. இந்தியாவில் எத்தனை ஹைகோர்ட் இருக்குது, உயர்நீதிமன்றங்கள் இருக்குது அப்படின்னா 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னா சஞ்சய் விஜயகுமார் கங்கபுத்ரா அப்படின்றவர் தான். ஸோ இது ஆங்கிலத்தில் சரியாக்கும், tamil டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? சென்னை அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட தலைமை சீஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னா சஞ்சய் விஜயகுமார் கங்கபுத்ரா அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும், current affairs எந்த மாதம் வரைக்கும் சார் படிக்கணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் நினச்சிக்கோங்க, 1 இயர் current affairs படிக்கணுன்றது கண்டிப்பாக தெரியும். அப்போ 2023 current affairs ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. 2024 பொறுத்த வரைக்கும் ஜனவரி பிப்ரவரி, ஜனவரி பிப்ரவரி இந்த 2 மந்த்துக்கு மட்டும் படித்தா போதும். இப்போ வரக்கூடிய மார்ச் ஏப்ரல் current அஃபேர்ஸ்லாம் நீங்கள் படிக்க வேணாம். அது மார்ச்சில் எக்ஸாம் நடந்தாலும் சரி, ஏப்ரல் நடந்தாலும் சரி, அது எப்போ வேணாலும் எக்ஸாம் நடந்துட்டு போகுது. இல்லை தேர்தல் முடிஞ்ச கூட எக்ஸாம் வைக்கட்டும், எப்படி எக்ஸாம் நடந்தாலும் உங்களுக்கு கொஷின் பேப்பர்லாம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க ஏற்கனவே. ஸோ அதனால் பிப்ரவரி மந்த்தோட நீங்கள் current affairs வந்து படிக்கிறதை ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் வேறு சப்ஜெக்ட்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ current affairs ரெகுலர் நம்ம வந்து கொடுத்து வரோம் நம்ம Winxclass academy சார்பாக. இந்த புதிய யூடியூப் சேனலில் இருக்கும் 2024க்கான current affairs, 2023க்கான current affairs வந்து நம்ம மெயின் சேனலில் இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? சரி. ஸோ அடுத்தது எந்த பெரிய நாட்டில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் இல்லைன்னா அது வந்து யுனைடெட் கிங்டம். உலகிலேயே நம்ம வந்து எழுதப்பட்டதில் ஒரு பெரிய அரசியலமைப்பு சட்டம் எதுனா நம்ம இந்தியாவுது, அதை தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? சரி, இந்திய அரசியலமைப்பு முன்னுரையில் நாம் என்று குறிப்பிட்ட இருப்பின் பொருள் என்னென்னா, நாம் அப்படின்னு சொன்னால் அது இந்திய மக்களை தான் குறிக்கும். அதை தான் வந்து முன்னுரையில் சொல்லியிருக்காங்க. இந்த முன்னுரையை யார் எழுதுனான்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க, ரைட்டா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நோட்டரி பப்ளிக் என்பவர் யாருன்னா ஆவணங்களை சான்றளிக்க தகுதி பெற்ற ஒரு அதிகாரி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்திய உச்சநீதிமன்றம் அப்படின்னா சுதந்திரத்துக்கு அப்புறம் எப்போ இது பண்ணாங்க அப்படின்னா 28 ஜனவரி 1950 ரைட்டா? இது எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஸோ அது உருவாக்கப்பட்டது.
உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம் என்னென்னா வயது வந்து 65. ஸோ மேக்ஸிமம் ரிட்டையர்டு ஏஜ் அப்படின்னா 65ன்றது உச்சநீதிமன்றம். இதே உயர்நீதிமன்றம் அப்படின்னு இருந்தால் 62, ரைட்டா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இந்திய தலைமை நீதிபதி தற்சமயத்துக்கு யாருன்னா சந்திரசூட், கேள்விப்பட்டிருப்பீங்க அடிக்கடி, சந்திரசூட். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கை வந்து 34, மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் வந்து 34. உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளை நியமிப்பவர் யார் அப்படின்றாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து ஜட்ஜை வந்து நியமிக்கிறது வந்து குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாத்திமா பிவி. பாத்திமா பிவி. இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் வந்து ராஜகோபாலாச்சாரியார். நடுவண் அரசு வழக்கறிஞர், அதாவது சோலிசிட்டர் ஜெனரல் சொல்லுவாங்க, அவர் வந்து துஸ்கர் மேத்தா. துஸ்கர் மேத்தா, ரைட்டா? உச்சநீதிமன்றம் டேஸ் நீதி பரிபாலன் கொண்டதுன்னா 3 நீதி பரிபாலனங்களை கொண்டது. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் யாருன்னா அருண்குமார் மிஸ்ரா. அருண்குமார் மிஸ்ரா. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் எப்போ சார் நிறுவனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 26 ஜூன் 1862. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கான உயர்நீதிமன்றத்தின் பெயர் என்னென்னா மெட்ராஸ் நீதிமன்றம் தான் சொல்லுவோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றம்னு சொல்கிறாங்க. உயர்நீதிமன்ற வளாகத்தில் என்ன சிலை இருக்குன்னா மனுநீதி சோழனோட சிலை இருக்கும். தமிழகத்தோட தலைமை வழக்கறிஞர் யார் அப்படின்னா PS Raman. PS Raman சமீபத்தில் தான் வந்து நியமனம் பெற்றார். PS Raman. Madurai உயர்நீதிமன்றம் எப்போ துவங்கினாங்க அப்படின்னா 24 ஜூலை 2004, ரைட்டா? 24 ஜூலை மாதம் 2004 வந்து தொடங்கியிருக்காங்க மதுரை உயர்நீதிமன்றம் கிளை, ரைட்டா? அது உயர்நீதிமன்ற கிளைன்னு தான் நம்ம சொல்லணும். அரசியலமைப்பு பாதுகாவலனாக இருப்பது எதுனா உச்சநீதிமன்றம். அரசியலமைப்புக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொன்னாலே உச்சநீதிமன்றத்தை தான் குறிக்கும். இந்தியாவின் முப்படை தலைவர்னா அது வந்து நம்ம குடியரசுத் தலைவர்னு சொல்கிறோம். இந்தியாவின் முப்படை தளபதி வந்து அனில் சவுகான். அனில் சவுகான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ள மற்றொரு பேர் என்னென்னா பாரத். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பாரத் பாரத்னு சொல்லி பேரெல்லாம் வந்து வைக்கிறாங்க. ஸோ பாரத் அப்படின்றது நம்ம இந்தியாவோட மற்றொரு பெயர், அது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யாருன்னா திரௌபதி முர்மு அவர்கள். இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா ஜெகதீப் தன்கர் அவர்கள். நம்ம தமிழ்நாட்டோட ஆளுநர் யார் அப்படின்னா RN Ravi அப்படின்றது தெரியும். புதுச்சேரி துணை ஆளுநர் யாருன்னா, இது இன்னைக்கு நியூஸ், இன்னைக்கு நான் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தேன், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருந்தாங்க. நாங்கள் அப்படி தான் போட்டிருந்தேன். பட் அவங்க இப்போ ராஜினாமா செஞ்சுட்டாங்க. மேபி எலெக்ஷன் வர்றதுனால அவங்க எம்பி எலெக்ஷனில் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. புதுசாக யாராவது போட்டாங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க, ரைட்டா? சரி. இந்திய இராணுவ அமைச்சர் பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங். ஏன்னா நான் இன்றைக்கி கரண்ட் டேட் படி எல்லாமே வந்து கூகுளில் சர்ச் பண்ணி யார் இருக்காங்கன்னு பார்த்து தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், ரைட்டா? இந்திய இராணுவ அமைச்சர் யார்? பாதுகாப்புத்துறை அமைச்சராக ராஜ்நாத் சிங் தான். இந்திய சட்டமன்ற நீதித்துறை அமைச்சர் யாருன்னா அர்ஜுன் ராம் மேக்வால். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஜெய்சங்கர். இந்திய ரயில்வே அமைச்சர் வந்து அஸ்வினி வைஷ்ணவ். மத்திய நிதியமைச்சர் யாருன்னா நிர்மலா சீதாராமன். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ராஜீவ் குமார். ஸோ எலெக்ஷன் வரதுனால மேபி எலெக்ஷன் ரிலேட்டடாக ஏதாவது கேட்கலாம், கொஞ்சம் எலெக்ஷனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரைட்டா? இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார். தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையர் வந்து சத்யபிரதா சாகு. தமிழகத்தோட சட்டப்பேரவைத் தலைவர் வந்து அப்பாவு. பாராளுமன்ற மேல் சபையோட தலைவர் யாருன்னா நம்ம துணை குடியரசுத் தலைவர் தான் இருப்பார். ஸோ துணை குடியரசுத் தலைவர் ஏற்கனவே தெரியும், ஜெகதீப் தன்கர்னு அவர் தான் வந்து இருக்கார், ரைட்டா? தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் பாஸ்கரன். தற்போது தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் யார் அப்படின்னா சிவதாஸ் மீனா அப்படின்றவங்க. ஸோ இவர் வந்து ஆண் தான், அது பேர் அந்த மாதிரி வருது, ரைட்டா? தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் யாருன்னா மா சுப்பிரமணியன் அவர்கள், ரைட்டா? தமிழக சட்டத்துறையோட அமைச்சர் யாருன்னா எஸ் ரகுபதி. தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து ராஜ கண்ணப்பன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அமைச்சர் பொன்முடி இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ சொத்து குவிப்பு வழக்குனால ஏதோ கேஸ் போட்டதுனால கொஞ்சம் சிக்கல் இருக்குது. இப்போ கூட மீண்டும் அவங்க வந்து பதவி ஏற்றுக்கிறதுக்கு ஆளுநர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறதாக ஏதோ சொல்கிறாங்க. இதெல்லாம் அரசியல் பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, ரைட்டா? அந்த ஒரு பக்கம் போட்டு நமக்கு என்ன? மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா. புதுச்சேரியோட முதல்வர் யாருன்னா என் ரங்கசாமி. கர்நாடகத்தோட முதலமைச்சர் யாருன்னா சித்தராமையா. நம்ம கேரளாவோட முதலமைச்சர் யாருன்னா பினராயி விஜயன். ஸோ பக்கத்தில் அருகில் நம்ம தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களோட முதலமைச்சருங்களாம் சம்டைம் கேட்கறது உண்டு. அதில் அவங்க அந்த மாநிலத்தோட ஆளுநர்கள் வந்து பெயர் வந்து கேட்கறது உண்டு. அதனால் வந்து நான் எடுத்திருக்கேன், ஒரு 50 எடுத்திருக்கேன், ரைட்டா? இன்னும் நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்னொரு 50 கூட நம்ம எடுக்கலாம். ஸோ இதுவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ அதனால் current affairs படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்டேட்லேயே இருக்கணும். நம்ம முக்கியமான இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா போன வருஷம் கொடுத்ததுக்கும் இப்போ இந்த வருஷம் கொடுத்ததுக்கும் கொஞ்சம் அப்டேட்டாக இருக்கும் இல்லையா? போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழிசை சவுந்தரராஜனாவை இன்றைக்கி ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையுமே அந்த பதவிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாறும், ராஜினாமா பண்ணுவாங்க அல்லது ரிட்டையர்ட் ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். நாம கொஞ்சம் அப்டேட்லேயே இருக்கணும், ரைட்டா? ஸோ அதனால் கடைசியாக இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். கண்டிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அது எல்லாமே வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம இந்த சேனலில் வந்து தனியாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.